Hi hello friends, welcome back to our channel. இன்னைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, நாங்கள் வந்து இப்போ கேரளாலேருந்து ஊருக்கு வந்திருக்கோம் இல்லைங்க. இன்னொரு 2 or 3 டேஸில் நாங்கள் கேரளாவுக்கு திரும்பி போக போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து எங்கள் அம்மாச்சி வீட்டுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கிளம்பியிருக்கோம். ஆக்சுவலாக எல்லாருமே கிளம்பி போகலாம், காரில் போகலான்னு தான் பிளான் பண்ணோம். பட் ஆனால் குழந்தைங்களுக்கெல்லாம் சளி, காய்ச்சல், இருமல் இதெல்லாம் இருக்குது. அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்புக்கு முடியாமல் இருக்கிறதுனால அவங்கள எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போக முடியல. அதாவது கார் அரேஞ்ச் பண்ணி போகணும்னா முடியாது அப்படிங்கிறதுக்காக இப்போ நான் மட்டும் போகலாம் அப்படின்னு இருந்தேன். என்னோடய தாய் மாமா வந்து சிறுகாம்பூரில் இருக்காங்க. அங்கே தான் எங்கள் அம்மாச்சி இருக்கிறாங்க. இதுதான் எங்கள் தாய் மாமா. அவங்கள வர சொல்லிவிட்டு அவங்க கூட பைக்கில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நம்ம மட்டும் எப்படி தனியாக போகிறது, யாராச்சும் ஒரு குட்டீஸை கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக ஆதிராவை மட்டும் கூட்டிகிட்டு போகிறேன். ஏன்னு கேட்டோம்னா, அதிக்ஷா என் தங்கச்சி பாப்பா வீட்டில் இருக்கால்ல, அதனால அவள் கூட யாராச்சும் ஒரு ஆள் இருக்கணும். இல்லாட்டி அவள் ஏதாச்சும் ஃபீல் பண்ணுவாள், எல்லாருமே போயிட்டீங்க என்னை மட்டும் விட்டுட்டீங்க அப்படின்ட்டு. ஏன்னா பைக்கில் வந்து நம்ம ஒரு ஆள் தான் போக முடியும், ஒரு குழந்தைய வச்சுட்டு தான் கூட்டிகிட்டு போக முடியும். அதனால வந்து மித்ராவை வந்து வீட்டிலே விட்டாச்சு. நானும் ஆதிரா மட்டும்தான் கிளம்பி போனோம். எங்கள் மாமா என்னை கூப்பிட்றதுக்காக அங்கே சிறுகாம்பூர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 28-30 கிலோமீட்டர் இருக்கும். அந்த கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்திருக்காரு. இப்போ இவர் அங்கேருந்து வந்து என்னைய கூட்டிகிட்டு போயிட்டு சிறுகாம்பூர் போயிட்டு அப்படியே எங்கள் பாட்டி வீடுன்னு சொல்லிட்டு சிறுகாம்பூர் பக்கத்துலேயே சுனைப்புகழ்நல்லூர்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி புக்காதரைன்னு சொல்லுவாங்க. அங்கே சுனைப்புகழ்நல்லூரில் எங்கள் தாத்தா வந்து சின்ன பட்டை தர அவங்க வீட்டுக்கும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அதை தான் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இங்கே ஆதி, ஆதி இங்கே பாரு. ஆதி நவுந்துக்கோக்கடியே, தாத்தா மேலே காலை போட்டுற போறாரு. போ போ, பார்த்து போ. என்னது?
அந்த வர.
வாங்கலாமா? என்ன ஸ்வீட் வேணும்? ஆதி பொக்கு பொக்குன்னு இருமாதடி. யார் வீட்டுக்கு வந்திருக்கீங்க? பிஸ்கு தாத்தா வீடு. இவங்க யாரு? ராணி பாட்டி. அம்மம்மா இருக்காங்கல்ல, அம்மம்மாவோட அம்மா. இங்கே இருக்கலாமா? அது இங்கே இருக்கலாமா சொல்லு? ஏன் வெளியில தான் போகணும் வண்டியில, இங்கே இருக்கணுமா? அப்பா கேரளால இருக்காரு.
இந்த இதை சாப்பிடு.
எப்போ வருவார் அப்பா?
இங்கே பாரு, பிஸ்கு தாத்தா. கூப்பிடு தாத்தாவை.
இந்திரா அக்கா கூட்டிகிட்டு வந்திருக்காங்களா? வரீங்களா கூட்டிகிட்டு?
தண்ணியா இருந்தார்.
என்ன பொண்ணுக்கும் தண்ணி?
அப்படியே தான் பண்ணுவா. இந்த மேடமுக்கு இவ்வளோ பெரிய பாய். லைட்டை போடு, இந்த லைட்டை
போடு.
இதுதான் சிறுகாம்பூர் மிராஸ்தார்.
மிராஸ்தார் மோரே போட்டுலாம்.
இங்கே தான் எங்கள் அம்மாலாம் நின்று அம்மியில் அரைச்சிருப்பாங்களா?
அம்மா அம்மியில கூட.
ஐயோ, இதில் அரைச்சாலே இடுப்பு வலி வந்துடும் போலயே. இவ்வளோ இதாக இருக்குது.
சந்தனக்கல் வலு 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 வலு.
மேலே இருக்கணும்ல, இப்படி கீழே தாழ்வா இல்லை?
அப்படியே தான் இருக்கு.
ஆ, இதுதான் வந்து அந்த காலத்தில் இது கிச்சன் ரேக்லாம் வச்சுருப்பாங்களே எப்படி?
அது நான் வச்சது.
முன்னாடிலாம் இல்லை.
ஒரே ஒரு டப்பா தான் இருக்கும்.
ஏது?
இந்த சைடு இது கடப்பாக்கல்ல.
இதெல்லாம் இப்போ வச்சது. இந்த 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 கட்டை மட்டும்தான் இருந்துச்சு.
கீழே இருக்கு ஒரு சிங்கிள் அதை ஒட்டி இந்தா, தரம் பண்ணாதீ பாத்தியா?
இந்த பார்த்தேன் பார்த்தேன். இதோ ஃப்ரிட்ஜு எப்படி இருக்குது? நல்லா ஓடுதா?
ஆ.
அது ஓடுது.
இங்கிட்ட லைட் இல்லை.
அந்த என்ன பஸ் வச்சு.
அதான் லைட்டெல்லாம் நான் போட்டேன்.
இதெல்லாமும் முன்னாடியே இருந்துச்சா இல்லை இப்போ நீ எடுத்தியா?
இப்போ நான் வச்சது. லைட்டெல்லாம் எரியுது பத்தியில.
ஏன் முன்னாடி எரியாது?
நீங்கள் கொடுக்கும்போது லைட்டு எரியல, ஒன்றும் எரியல.
அதான் அதான் ஞாபகம் இல்லை.
உனக்கு இருக்காது. என்ன
அவ வந்தா என்னமோ தூங்குற மாதிரி பேசல, ஒன்றும் செய்யல. அவ பாட்டுல போகுது.
இது வந்து இந்த பழைய காலத்து மாடல். அதை ஒரு பூவை ஒன்று போட்டு விட்ருவீங்க.
என்னதுயா?
இந்த இது.
அது சும்மா தான் போட்டாங்க.
ஆ
நான் தான் சொன்னேன், மொட்டாடின்னு இருக்கு, ஒரு ஏதாவது ஒன்று இழுத்து முடியா அப்படின்னு. நேரம் ஆயிடுச்சு அண்ணி அப்படின்னாப்புல. நேரம் ஆனாலும் பரவாயில்ல, சும்மா ஒன்று இருக்கு, அப்படி சுற்றி ஒரு சிவப்பு போட்டு ஒரு பூ போட்டு விட அப்படின்னு.
ஆ,
அதுக்கப்புறம்
இதெல்லாம் வந்து இந்த இது கழுவி விட்டா தண்ணி போகிறதுக்கா?
ஆ ஆமாம்,
அது ஏன் இத்தனை இடத்துல வச்சுருக்காங்க? இங்கே ஒன்று, இங்கே ஒன்று.
இந்த அடுப்படி அது இந்த இது கழுவுனா இந்த தண்ணி இங்கே வரணும்ல, அதுக்காக இங்கே ஒரு குழா இருக்குது, இது வழியாக வந்துடும்.
ஆ, ஓ,
இதை அடைச்சிருச்சுன்னா இந்த சல்லடையை எடுத்துட்டு இதை குத்தி விடுறாப்புல.
ஆ,
இதை கழுவுனாக்கா இங்கே வந்துடும்.
ஓ, சரி சரி சரி.
இந்த அதுக்கு இதை கழுவுனா அந்த ஓட்டைக்கு அங்கே போயிடும்.
இது ஏன் இப்படி தடுத்துருக்காங்க? செவுரு வைக்க போகிறீங்களா? இது என்னது, பாத்ரூமா? ஆ,
உங்கள் மாமனுக்கு விசில் போடுறடி.
அப்போ இது
இது சும்மா ஒரே ஓப்பனாக எல்லாம் வந்தால் உட்காருவாங்க கொள்வாங்க.
இப்போ மிஷின் இங்கே போட்டாச்சுன்னா இப்படி வருவாங்க கடைக்கு வர்றவங்க.
ஆமாம், அப்படி தாராளம்.
அந்த சைடு நமக்கு இடம் இருக்கா? இங்கே வீட்டுக்குள்ளார கருப்பாக தெரியுதா இல்லை இதுதான் ஒரிஜினல் கலரா?
ஒரிஜினல் இதுதான்.
இரு இரு,
அம்மா பூ அம்மா. E E E U U U 1 8 6 8 6 8.
நீ இப்படி சொல்லுவியா? அவ சொல்றா பாரு, அவ விரல வச்சிருக்கா பாரு. பாட்டி அப்படி சொல்ல சொல்லு, சொல்றி பாட்டிகிட்ட சொல்லு, அவ சொல்றா பாரு.
அது அது வச்ச.
தெரியுதா?
வெள்ளை திக்கு கலர். இல்லை இல்லை,
ஆதிரா இங்கே பாரு,
தனித்தனி
ஆதி இங்கே பாரு, இங்கே பாரு,
பச்சை கலர் எடுத்துக்கோ, போதுமா? போதும்.
ஆதிரா இங்கே பாரு.
காசு கொடுத்துட்டு
ஆ, பாட்டி இறந்த தேதி நல்லா ஞாபகம் இருக்கு. ஏன்னா இண்டிபெண்டன்ஸ் டேக்கு அடுத்த நாள் தாத்தா இது பண்ணாதான் எனக்கு தேதி
தாத்தா ரெண்டாம் சோமவாரம், கார்த்திகை ரெண்டாவது வாரம்னு ஞாபகம் வச்சுக்கலாம்.
26/11.
அது அவன் மூக்கையன் வேலை செஞ்சுட்டு இருக்கான், விஜய் பையன் தான் வேலை செஞ்சுட்டு இருக்கான்.
என்ன வேலை?
அதான் பின்னாடி வாகன கொட்டாய் போட்டோம்ல, அதுக்கு போட்டது. அந்த வாகன கொட்டாயில
உக்காரியா?
உங்க அண்ணன்
வாகன கொட்டாயி தளம் போடாமையே இருந்துச்சு, தளம் போடாம இருந்துச்சு,
ம், அண்ணனை எடுத்தாச்சு. இதான் இந்த ஊர் வக்கீல்னு சொல்லி போடுறோம்.
ஆ.
அதுக்காக
இங்கே வா.
அங்க போயிருந்தேன்.
இதெல்லாம் இடத்தெல்லாம் மாற்றியாச்சு. இங்கே தானே இது ஆட்டுக்கல் இருக்கும்.
இங்கே நாட்டு
அந்த மூளை ஆட்டுக்கல்லு, அந்த மூளை ஆட்டுக்கல்லு இருந்துச்சு கையில் ஆட்டுவாங்க.
கிரைண்டர் வச்சுருப்பீங்க. ஆ இருந்துச்சு தானே. இங்கே தானே தயிர்லாம் இருக்கும்.
அந்த இது உரி ஒன்று தொங்குது இந்த இடத்துல.
இதெல்லாம் ஷெட்டு போட்டிருக்கீங்களா? ஏன் ஒட்டல?
ஒட்டு மட்டத்தை கட்டிட்டு அப்படியே இப்போதைக்கு போட்டு விட்டுருக்குது. அதான் திருவிழா வந்துருச்சு இல்லப்பா, காப்பு கட்டு திருவிழா வரும். லவ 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 லவன்னு எல்லாம் ஒழுகிட்டு கிடந்துச்சு இல்லை ஓடெல்லாம். அதனால எல்லாம் பிரிச்சுட்டு டக்கு டக்கு டக்குன்னு போட்டு இது ஜன்னல் மாற்றணும்டா.
இது கிச்சன் நல்லா பெருசாக. ஏன் இந்த ஜன்னல்லாம் மாற்றிருந்துருக்கலாம்.
இன்னும் ஒரு வேலையுமே ஆக மாட்டேங்குது.
ம் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்டு இருக்கீங்க.
திண்ணைய பார்த்துட்டு முழுசா இருக்கிறத ஏன் இப்போ இது பண்ணுவானே, அந்த திண்ணையை முதல் இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதுனா திண்ணை பாரு பாதி இடிச்சிட்டு கட்டியாச்சு. அந்த கொத்தனார் வரமாட்டேங்கிறான், 20 நாளைக்கு மேலாச்சு.
அதான் அதான் அண்ணனும் சொல்லுது.
அவன் வந்தானாக்கா அதை பிரிச்சுட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்க்குதுங்க, அவன் வரலையேடா. ஆமா அண்ணனுக்கும் வேலை இருந்துச்சு.
இது என்னது பாத்திரம் கழுவுற சிங்க் அது?
ஆமாடா,
இதெல்லாம் பாதி வேலை நடக்காம அப்படியே இருக்கா?
இன்னும் அப்படியே இருக்கு. இந்த பாரு, இது
இப்போ எங்கே போய் பாத்திரம் கழுவுவீங்க? வெளியில் எடுத்து போட்டு எப்பொழுதும் போல்.
எப்பவும் போல நான் வாசல்ல போட்டுக்குவோம். அந்த மாதிரி எப்பவும் போல.
ஆ
இதெல்லாம் இப்பதான்டா போட்டுச்சு. இந்த மாதிரி இதுங்க முதல் அடுப்பு இருந்துச்சுல்ல, விறகு அடுப்பு, கீழே கீழே இந்த மாதிரி எவ்வளவு உயரம் பாரு, கீழே எவ்வளவு பள்ளம் ஆயிடுச்சு பத்தியா?
ம் ஆமாம், இங்கே தானே உட்காந்து காப்பி குடிப்போம் இல்லை? ஆமாம் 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 தெரியுது.
மேடு போட்டு இதை வந்து உள்ள மேடு போட்டு அதுக்கப்புறம் தளம் போட்டு அதுக்கப்புறம் டைல்ஸ் போறேன்ச்சு.
ம்
டைல்ஸ் என்னத்துக்கு இங்கிட்ட டைல்ஸ் வேண்டாம் பட்டுச்சுன்னா அதை பார்த்து பார்த்து பெரியப்பா துடைப்பார், இல்லைன்னா நான் துடைப்பேன், யாராவது துடைச்சிக்கிட்டு தான் இருப்போம்.
ஆமாம்மா வேணாம். ஆமாம்
இந்த பிள்ளைங்கெல்லாம் ஓடி ஆடுதுல்லப்பா, கத்து கத்துன்னு வலிக்குது.
ஆமாம் ஆமாம். ஆதி இங்கெல்லாம் வராத. இங்கெல்லாம் அம்மா சின்ன பிள்ளையா இருக்கப்போ வருவேன்டா. ம் நீ இப்போ ராணி பாட்டி சொன்னல, அது மாதிரி எங்கள் பாட்டி வீடு இது.
அம்மாச்சி என்ன பண்ணுது?
அதுக்கும் காலை வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கு.
நான் போய் சென்னையில ஒரு 10 நாள் இருக்கும்.
ஆ ஆ.
நான் போய் பார்த்துட்டு வரலான்ட்டு போனேன்டா. இது திறக்கலாம், இது பார்த்துட்டு வரலான்ட்டு போனேன். ஆனா அப்படி ஒரு கத்து கத்திக்கிட்டு அழுகுது.
அப்படிதான் அழுதுகிட்டு தான் இருக்குது. நான் இப்போ போனப்பையும் என்ன பண்ணுறது, பாவமாக இருக்குது.
என்ன பண்றது?
ம் அங்கே வர்ற கோழி. இது என்னது, மாடெல்லாம் இருக்கா?
மாடெல்லாம் இல்லடா.
இதெல்லாம் என்னது சும்மா எம்டியாக போட்டு வச்சிருக்கீங்க?
இந்த இது இங்க வீட்டுல இங்க இப்ப வேலை செஞ்சுட்டு இருக்கோம்ல, அதனால அந்த இரும்பு இரும்பு எல்லாம் வேஸ்ட் எல்லாம் அங்க இருக்கு.
ஓ சரி சரி.
அதெல்லாம் தேவை.
ம்
இன்னும் அங்க லெட்டின் பாத்ரூம்ல அங்க ஒண்ணு கட்ட போறான் தம்பி.
சரி சரி சரி.
இங்கே இந்த இதுக்குள்ள கொட்டாய்க்குள்ளாரையே முன்னாடி ஏதாவது நாலு கிழமைனா சமைச்சுக்கிற மாதிரி பெரிய கேஸ் அடுப்பு போட்டு ஏதாவது நாலு கிழமை சமைச்சுக்கிற மாதிரி போட்டு அங்கிட்டு அப்படியே லெட்டின் பாத்ரூம் கட்டலான்ட்டு பேசிட்டு இருக்கு.
ம் ம். ஆ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். சரி சரி. இதெல்லாம் கோழி நம்மளோடதா?
எல்லாம் நம்மளதுதான், அங்க இருக்கிற எல்லாமே நம்மளதுதான்.
எவ்வளோ பெருசாக இருக்கு. ஐ, அதான் அதான்.
ஜாதி கோழியில பெருஞ்சாதி தான், அசைஞ்சு அசைஞ்சா நடக்கும்.
ம் தீனி கலையுதா இல்லை தண்ணிக்கான்னு தெரில.
இல்ல இல்ல, அது வரும், வந்து வந்து போகும்.
சந்தெல்லாம் அப்படியே தான் இருக்கு.
சந்தை அது அப்படியே தான்டா இருக்கு.
ம்
சந்தை என்ன பண்ணுது?
இல்லை சந்தை ஏதாச்சும் தலை மாதிரி போடலாம்ல.
அது அப்புறம் பின்னாடி போடணும்டா. அந்த பேர் உள்ளார ஹாலில் இடிச்சு அந்த இதுதான் இந்த செங்கக்கல்லு தான் அங்கே கிடக்கு. இன்னும் அந்த வீடெல்லாம் வேலை பார்க்கணும்ல.
ம், சரி சரி சரி.
அப்புறம் வாசல்லாம் ஒன்றும் அங்கெல்லாம் வாசல் போடணும்னு சொல்லிக்கிட்டு இருக்குங்க.
அதான் கொத்தனார் எதுவும் கிடைக்க மாட்டேங்கிறாங்களாமே. சரி சரி சரி.
இந்த வாசலையும் இந்த இடிச்சுட்டு
ம், ஆமாம், இதெல்லாம் கொத்தி விட்டு போடணும்.
இந்த சினிமாவில் டைல்லாம் ஒரு டைல்ஸ் போட்டுப்பாங்க பாரு இருக்கா.
ஆமாம் ஆமாம். ஆ ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் வீடியோ. இது வந்து என்னோடய பாட்டி வீடு, அதாவது எங்கள் அம்மாவோட அம்மாச்சி வீடு. இவங்க வந்து இறந்துட்டாங்க. நான் அதுக்கு இப்போ ஊருக்கு வந்ததுனால அப்படியே அம்மாச்சியை பார்க்க போனேன். எங்கள் அம்மாவோட அம்மா வீடு. அப்படியே அங்கே பார்த்துட்டு அப்படியே எங்கள் பாட்டி தாத்தாவையும் போய் பார்த்துட்டு ஃபோட்டோவை பார்த்துட்டு அவங்கள்ட்ட பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.